ஹாய்ங்க, என் கஸ்டமர் ஒருத்தவங்க எல்லோ கலர் சாரீ கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலருங்க. சரி, எல்லோ கலரில் என்ன டிசைன் எதனா ஒரு டிசைன் போடுங்கக்கா நீங்களே சிம்பிளாக அப்படின்னு சொன்னாங்கங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் ஃப்ளீட் ஃப்ளீட்டாக மடித்து ஃபுல்லாக ஒரு டிசைன் போட்டேங்க. இது ரொம்ப சிம்பிள் டிசைன் தாங்க. பட் ஆனால் வந்து சிம்பிளாக ஒரு டிசைன் போடுங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகிற மாதிரி ஒரு டிசைனில் இதுவும் ஒரு டிசைன் வருங்க. அப்படியே ஃப்ளீட் ஃப்ளீட்டாக விசிறி மாதிரி ஃபுல்லாக மடிச்சுட்டு நெக்கு வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ஒரு லீப் ஷேப் நெக்கு கொடுத்துருக்குங்க. இப்போதைக்கு வந்து அந்த கிளாத்தில் வந்து ஃப்ளீட் ஃப்ளீட்டாக ஃபுல்லாக மடித்து விட்டு இப்போ அதை வந்து அந்த கிளாத்து மேலே மேலே வச்சு ஜாயின் பண்ணிகிட்ருக்கேங்க. ஜாயின் பண்ணிவிட்டு தேவையான பிசுறு ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அந்த அந்த டிசைனுக்கு மேலே பைப்பிங் கொடுத்துடலான்னு இருக்கேங்க. இப்போது எல்லா கஸ்டமருமே இப்போது வந்து நம்ம கேட்குற காசு வந்து கொடுக்க மாட்டாங்க. சில கஸ்டமர் வந்து இவ்வளோ காசு தான் இருக்குது, இதுக்குள்ளே பட்ஜெட்டில் கொஞ்சம் கம்மியாக முடிங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுவாங்கங்க. அதனால் நம்ம நம்மளும் சரி நம்மளுக்கு தெரிஞ்சதில் ஒரு ஒரு டிசைன் எக்ஸ்ட்ராவாக போட்டுகிட்டே இருக்கணுங்க. இப்போ இன்றைக்கி இது கம்மி பட்ஜெட்டில் இப்போது ஒரு டிசைன் போடுறேன்னா நாளைக்கு கொஞ்சம் ஹெவியாக கொடுப்பாங்கங்க. ஏன்னா மாடல் ஃபோனில் ஃபோட்டோஸ்ன்னு கேட்கும் போது நம்ம கொஞ்சம் காசு டிசைன் ப்ளவுஸ் காசு வாங்கிக்கலாம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட. இப்போ இதுக்கு வந்து சும்மா மேலே ஒரு ஐம்பது ரூபா மட்டும் தாங்க சார்ஜ் பண்ணேன். இப்போ அந்த நடு சென்டர் தைக்கிறது வந்து அங்கே வந்து ஃபுல்லாக மணி கோக்க போகிறேங்க, கோல்டு மணி. நான் டம்மி தையல் போட்டு எப்பவுமே பிரிச்சுருவோங்க, நல்ல தையல் போட மாட்டேன். ஏன்னா இதில் ஏன்னா லைட்டாக ஒரு பிசுறு தட்டுச்சுன்னா அதை நம்ம பிரிக்க ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ வந்து அங்கங்கே பிசுறு இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி பிசுறு தட்டி ஃபுல்லாக விட்டுறணுங்க. ஒன்றுமே இல்லைங்க, நல்லா விசிறி மடிக்கிற மாதிரி ஒரு கட்டன் ஷேப்பில் மடிச்சுட்டு அதை அப்படியே வச்சுட்டோன்னா அது ஃபுல்லாக மணி எங்கெங்கே தேவையோ அங்கங்கே அழகழகாக ஒரு மணி மணி கொத்துடலாங்க. இப்போ வந்து அது மேலே லேஸ் அட்டாச்சிங் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இந்த டிசைனை வந்து இப்போ நம்ம மறைக்கணும், இப்போ அந்த அந்த பிசுறு வந்து மறைக்கணும் இல்லைங்க. அதனால் இப்போ வந்து லேஸ் அட்டாச்சிங் கொடுக்குறேன். இதே ப பைப்பிங் கிளாத் மாதிரி போட்டு மறைச்சி ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணுற பண்ணுற டைலர்ஸும் இருக்காங்க, பண்ணுவாங்க. பட் ஆனால் அவங்க அவ்வளோ ஹெவியாக எதிர்பார்க்கல, பட்ஜெட்டும் ரொம்ப கம்மின்றதுனால சிம்பிளாக ஒரு டிசைன் இல்லை முடியாது இவ்வளோ காசாகும் அவ்வளோ காசாகும்னா அவங்க இன்னொரு டைலர் தேடி போயிடுவாங்க. ஏன்னா இதுக்கான ஒர்க்குக்கு நம்ம எஃபெக்ட் எடுத்து பண்ணுறோம்ல, அதனால் நம்ம காசு கேட்டு தான் ஆகணும். அவங்க அந்த பட்ஜெட்டில் வந்து அடக்கமாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அதனால் சிம் இம்மா கொஞ்சம் ஈஸியாக பண்ணி தந்துட்டுமோன்னா சரின்னு சொல்கிறவங்களுக்கும் அவ்வளோதான், இவ்வளோ டிசைன் இது மே இந்த லேஸ் மேலெலாம் வந்து அந்த பிசுறு வெளியே வரலாம் வாய்ப்பு இல்லை. நான் இதிலே ரெண்டு கோடு போட்டு அதை பேட்ச் ஒர்க் பண்ணி மறைக்க தான் செய்கிறேன். இப்போ இந்த கிளாத்து போட்டு பேட்ச் ஒர்க் மறைப்பாங்க. இப்போ நான் லேஸ் லேஸ் போட்டு மறைச்சிட்டு இந்த லேஸுக்கு உண்டான பைசா மட்டும் சார்ஜ் பண்ணிக்க வேண்டியதாங்க. உங்களுக்கும் சிம்பிளாக இது மாதிரி டிசைன் போடணுன்னா எதனா ஒரு மாடல் சின்னதாக யோசித்து வர கஸ்டமரை விடாமல் பிடிச்சி நீங்கள் என்னென்ன டிசைன் போட்டு கொடுக்குறீங்களோ அடுத்த வாட்டி அவங்க நம்மளை தேடி வருவாங்கங்க. நான் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறது என்னென்னா, கஸ்டமர் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நம்ம செஞ்சு கொடுத்துடணுங்க. இவங்க சிம்பிளாக ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா தரேங்க்கா ஒரு டிசைன் போட்டு கொடுங்கன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி சிம்பிளாக ஒரு டிசைன் போட்டு முடிச்சிட்டோங்க. இப்போ இது வந்து நெக்கில் வந்து அந்த சாரியோட கிளாத் வந்து இப்போ பேக்கில் கொடுத்ததுனால பார்க்க ரொம்ப கொஞ்சம் ரிச்சாகவும் தெரியும், கொஞ்சம் அழகாகவும் இருக்குங்க. வெறும் ப்ளைனாக அப்படியே தைச்சி கொடுத்தோம்னா கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள் வேணால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் எங்காக இருக்கவங்களுக்கு அது நல்லா இருக்காதுங்க. இப்போ இது மேலே வந்து நான் பைப்பிங் வச்சு அடிச்சேன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸ்லீவ்லேயும் லைட்டாக ஒரு பஃப்பு கேட்டிருந்தாங்க, சின்னதாக ஒரு பஃப் பண்ணி கொடுங்கக்கான்னு சொல்லிட்டு. அதனால் அந்த மேலே தூக்குன மாதிரி மூணு ஃப்ளஃப் வருதுல்ல, இப்போ அந்த மாடல் தாங்க இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. அதனால் நான் வந்து அந்த மேலே மூணு ஃப்ளீட் மட்டும் பிடிச்சி அந்த பஃப் மாடல் போட்டு கொஞ்சம் ஹேண்டு வந்து அந்த எல்போ வரைக்கும் வரா மாதிரி போட்டிருக்குங்க.
ஒவ்வொரு டைலருக்கும் ஒவ்வொரு வாட்டியும் ஏதோ ஒன்று சாதா ப்ளவுஸ் தச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. கஸ்டமர்கிட்ட கேட்டு கொஞ்சம் டிசைன் ப்ளவுஸு கொஞ்சம் வீட்டிலேயே இருந்தாலும் வெரைட்டி வெரைட்டியாக நம்ம தச்சு கொடுக்கறத வச்சு தான் கஸ்டமர் நம்மளை தேடி வருவாங்கங்க. அதனால் நார்மலாக ஒரே சும்மா ரவுண்ட் நெக்கு பா நெக்குலாம் போடாமல் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட் நெக்காக போட்டு கொடுங்க. அவங்க வந்து கொஞ்சம் டிசைனும் எதிர்பார்ப்பாங்க, பட் பட்ஜெட்லேயும் அடங்கணும்னு கொஞ்சம் பார்ப்பாங்க. ஆனால் பட்ஜெட்லேயும் நம்ம வந்து ஓ ஏதோ ஒன்று நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு ஆஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா செலவாகுதா ஆனால் ஆகிட்டு போகுதுங்க. கஸ்டமர் நம்மளுக்கு ரெகுலராக வரணும்னா கொஞ்சம் டிசைன் எக்ஸ்ட்ராவாக பண்ணி கொடுங்க. வெறும் ப்ளவுஸே நீங்கள் கடைசி வரைக்கும் போட்டுருந்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ்க்கு வருவாங்க, அதுக்கப்புறம் வரமாட்டாங்க. அப்புறம் நம்மளுக்கு அதே காசு வாங்கி என்ன பிரயோஜனம்? நம்ம மேலே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காசு வாங்கினா தான் நம்மளுக்கு டைமிங் போகிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்டபுளாக இருக்குங்க. என்னடா இவ காசை பற்றியே பேசிகிட்ருக்கா நீங்கள் நினைக்காதீங்க. ஒவ்வொரு உழைப்புக்கும் ஒரு ஒரு தேவையான பணம் தேவைப்படுங்க. இப்போ நம்ம half an hour extra work பண்ணுறோன்னா அதுக்கேற்ற காசு தேவைப்படுங்க. அதுதான் பற்றி தான் நான் சொல்கிறேன். சில பேருக்குலாம் டைம் வேல்யூ ரொம்ப அதிகங்க. இப்போ நான் கடையிலே இருக்கனால பத்து மணி நேரம் கடையில் இருக்கனால ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் தைச்சா போதும். இல்லை அஞ்சு ப்ளவுஸ் தைச்சாலும் அஞ்சு ப்ளவுஸ் தைச்சிருவோங்க, வர ப்ளவுஸை பொறுத்து. சப்போஸ் கஸ்டமர் அர்ஜென்ட்டாக இருந்துச்சுன்னா நான் கொஞ்சம் டிசைன்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி டக்குன்னு டக்குன்னு தச்சு கொடுப்பேங்க. கஸ்டமராக இல்லை கொஞ்சம் இல்லை நான் எதனா டிசைன் போட்டு கண்டிப்பாக கொடுப்பேங்க. சும்மா இருக்க நேரம் யாருக்குன்னா ஒரு டிசைன் நம்மளால் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்க. அட்லீஸ்ட் நம்ம க்ரியேட்டிவிட்டி வளர்த்துக்கின மாதிரி இருக்கணுங்க. இப்போ நடு சென்டரில் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி அந்த டிசைனை கொஞ்சம் மேலே அந்த நான் கோடு போடுற எல்லா இடத்துலையும் நான் மணி ஒர்க் பண்ண போகிறேங்க. இந்த கஸ்டமரும் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கேட்டாங்க, ஆனால் மணி ஒர்க் பண்ண வீடியோ ஃபோட்டோ பண்ணால் போட முடியல. பட் ஆனால் லேஸ் வச்சு அந்த இது பண்ணுறதுல உங்களுக்கு எங்கெங்கே தோணுதோ அங்கங்கே ஒரு ஸ்டோன் ஒர்க் மணி ஒர்க்கு சின்ன சின்ன பீட்ஸ்லாம் ஒட்டி கொடுத்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து போட முடியுங்க. என்னடா இவங்களுக்கு நம்ம டிசைன் பண்ணுறது பிடிக்கலையோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால தாங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டன் போட்டிங்கன்னா கன்ஃபார்மாக சரி அடுத்தடுத்து சிம்பிளாக என்ன முடியுமோ அந்த மாதிரி ஒரு லேஸ் ஒர்க்கோ டிசைன் ஒர்க்கோ ஏதோ ஒன்று வீடியோ கண்டினியூவாக போட்டுட்ருப்பாங்க. சரி இப்போ எனக்கு இருக்க பிஸி ஷெடியூலில் சரி இப்போ நம்ம போடுறோம், இது இவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால் என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வச்சு நான் தெரிஞ்சுக்கிறேங்க. மே அடுத்தடுத்த வீடியோ வேணும்னா கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்க, நான் போடுறேன். சரிங்களா? நீ இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன டிசைன் போட்டு உங்கள் கஸ்டமர் கொடுங்க. பாய்ங்க.